வணக்கம். இது நாட்டு மந்தன் வாழை, பூனை எல்லாமே வந்து நம்ம வரப்புகளில் பயிர் பண்ணியிருக்கோம். அதுமாரி வயல் வரப்பு ஒரு மூணு அடி வயல் மட்டத்துலேருந்து ஒரு மூணு நாலு அடி உயரம் இருந்ததுன்னா தேக்கு பயிர் பண்ணலாம். அது வேர் ஊத்தறந்து போகாது, மரம் நல்லா பயிராகும். அதில் இடையில அது மாதிரி வாழை மரம் வச்சுருக்கோம் நம்ம. வாழை மரம் வந்து எப்படியும் வாரத்துக்கு ஒரு ஆயிரம் ஐநூறுக்கு நமக்கு ஏதாவது வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாழைப்பூ, வாழைக்காய், வாழைத்தண்டு எல்லாமே நமக்கு விற்பனையாகும். மக்களையும் விழிப்புணர்வாக இதெல்லாம் சாப்பிட சொல்லிகிட்டு இருக்கோம். நிறையா மக்கள் வாழைப்பூ, வாழைக்காய், வாழைத்தண்டு சாப்பிட்றதே மறந்துட்டாங்க. அதுமாரி கிழங்கு வகைகள் சாப்பிட்றதே மறந்துட்டாங்க. சமைக்கவே தெரியல நகர மக்கள் நிறையா பேருக்கு கிழங்கு வகைகளை. அதெல்லாம் நம்ம விழிப்புணர்வாக சொல்லி இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி வலியுறுத்தி வாழைப்பூ தண்டெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். அது சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு ரிசல்ட்டு மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் நம்மள்ட்ட தோட்டத்தில் வந்து வாங்குறதுக்கும் வாழைத்தண்டு வாழைப்பூலாம் டேஸ்ட் நல்லா வித்தியாசம் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க வாங்கி சாப்பிட்டவங்க. அதனால் இதை பயிர் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது நமக்கும் ஒரு வருமானம் கிடைக்கும். வாரத்தில் ஏதாவது ஒரு செலவுக்கு, ஆள் மெயின்டெனன்ஸ் செலவுக்கு இதுக்கு நமக்கு கிடைச்சிரும் இதில் வருமானம்.